முதலாவதாக முன்மாதிரி முஸ்லிம் பெண்கள் என்ற தலைப்பில் சகோதரர் அப்துல் ரஸாக் அவர்களை பேச அழைக்கிறேன்.
Allahu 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 Allah Allahu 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 Allah Allahu Allahu Allah.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹி நஅமதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுஃமினு பிஹி வ நதவக்கலு அலைஹி வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பாத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் அலீம் ஃபில் ஃபுர்கானில் மஜீத். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரின் மீதும் எல்லாம் வல்ல ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் வற்றாத பெருங்கருணையும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. நாம் எல்லாம் ஒரு உயரிய நோக்கத்திற்காக இந்த இடத்திலே ஒன்று குழும்பி இருக்கிறோம். Islam த்தை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு Islam த்தை வாழ்வியலாக ஏற்றுக்கொண்டு உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய இந்த சமுதாயம் பல்வேறு பிரச்சனைகளையும் இறுதி காலத்தின் பல்வேறு பிரச்சனைகளையும் சூழல்களையும் இன்றைக்கு சந்தித்து கொண்டு இருக்கிறது. குறிப்பாக நீங்கள் பார்த்தால் இன்னைக்கு நம்மளுடைய வாழ்வியல்ல ரெண்டு வாழ்வியல் தான் நம்ம கண்ணு முன்னாடி இருக்குது. ஒன்று கார்பரேட் வாழ்வியல், இன்னொன்று இஸ்லாமிய வாழ்வியல். முஸ்லிம் பெண்களை சுற்றி என்ன வாழ்வியல் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று கார்பரேட் வாழ்வியல் இருக்குது, இன்னொன்று இஸ்லாமிய வாழ்வியல் இருக்குது. இந்த கார்பரேட் வாழ்வியல் வந்து எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளாம் ஸ்கூலுக்கு போவோம், ஸ்கூலுக்கு போய் படிப்போம், படித்து நிறைய சம்பாதிக்கணுங்கிற ஒரு வேட்கையை அந்த இடத்துல உண்டாக்கி விடுவாங்க. கம்பெனிகளுக்கு போவோம், வேலை பார்ப்போம், அதில் சம்பாதிப்போம், அதில் இன்க்ரிமெண்ட் கிடைக்கும், இன்னும் நிறைய சம்பாதிச்சுக்கிட்டே போவோம். சம்பாதிக்கிறதுக்கு இடையில குடும்பத்தார்கள் நம்மளை நிர்பந்தப்படுத்துவாங்க, திருமணம் செஞ்சுக்குங்க அப்படின்னு சொல்லி பெண்கள் நிர்பந்தப்படுத்துவாங்க. அந்த டைமில் திருமணம் செஞ்சுக்காதீங்க, செஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களை முடக்கிடுவாங்க, நீங்கள் வீட்டிலேயே இருக்கணும், அடுப்பு ஊதணும், உங்கள் வேலை வெட்டியெல்லாம் பார்க்க முடியாது, உங்களுடைய பேஷன் உங்களுடைய கேரியர்லாம் எல்லாம் குப்பையில் போயிடும். அதனால் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னால், வீட்டில் முடங்காமல் இருக்கணும்னா நீங்கள் வேலைக்கு போங்க. உங்கள் வேலைக்கு போகிறதுக்கு, உங்களுடைய பேஷனுக்கு, உங்களுடைய இஷ்டத்துக்கு நீங்கள் இருக்கிறதுல இருந்து யார் யாரெல்லாம் உங்களை தடுக்கிறார்களோ, தடை செய்கிறார்களோ, உங்களை ஒதுக்குகிறார்களோ அவங்கள்ட்ட இருந்து நீங்கள் விலகி இருக்கணும். அப்படி இருந்தீங்கன்னா உங்களுடைய விருப்பத்தின் பேரால மனசுக்கு பிடிச்ச வாழ்க்கையை உங்களால் வாழ முடியும் அப்படிங்கிற ஒரு முறையில தான் இன்றைய கார்பரேட்டு கல்வி நமக்கு போதிக்குது. அப்படிப்பட்ட வாழ்வியல வாழ்றவங்களுடைய இயல்பு எப்படி இருக்குங்கிறத நீங்கள் பாருங்க. அவங்க நல்லா சம்பாதிப்பாங்க, 30 வயசு ஆகும், 35 வயசு ஆகும், திருமணம் செய்ய மாட்டாங்க.
அந்த டைம்ல அவங்களுக்கான தேவைகள், அவங்கள சுற்றி இருக்கக்கூடிய பிரச்சனைகள், இந்த ஃபசாதுகள், அதனால ஈர்க்கப்பட்டு இன்றைய சூழல் எப்படி மாற்றி விடுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருமணம் 18 வயசு கீழே நீங்கள் செஞ்சீங்கன்னா, இந்த கார்பரேட் கல்வியில் இருக்கும்போது நீங்கள் திருமணத்தை 18 வயசு கீழே இருக்கிற பெண்ணுக்கு செஞ்சு வச்சீங்கன்னா அது தடை, அது வந்து குற்றம். ஆனால் அதே நேரத்தில் 18 வயசு கீழே இருக்கக்கூடியவங்க தவறான பழக்க வழக்கங்கள், தவறான முறைகேடான உறவுகளில் இருந்துட்டாங்கன்னா அது தப்பு கிடையாது அப்படின்னு சொல்லக்கூடிய வாழ்வியல் முறையைத்தான் இன்றைய சமூகம் பார்த்து கொண்டு இருக்கிறது. இது ஸ்கூல் படிக்கிறவங்களுக்கே எப்படின்னா, வேலைக்கு போகிறவங்களாம் ரொம்ப மெச்சூரிட்டியான ஆட்கள், அவங்கெல்லாம் தடுக்கிறதுக்கு அவங்க பெத்த வாப்பா அம்மாவாலேயே முடியாது. அப்போ அப்படியான வாழ்க்கையை வாழ்றவங்களுக்கு எப்படிப்பட்ட சூழல் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக போகலாம். அவங்க எல்லா விதமான லிபரலான வாழ்க்கை முறையை ஃபாலோ பண்ணுவாங்க, மிக சுதந்திரமான வாழ்க்கையை பின்பற்றுவாங்க. அப்படியான வாழ்க்கை முறைகளை அவங்க பின்பற்றும் போது கடைசி கட்டமாக எந்த நிலைக்கு அவங்க ஆளாக்கப்படுறாங்கன்னா, முதல்ல இன்பமாக தான் இருக்கும், இளமை வந்து ஊஞ்சலாடும், அப்படியான லைஃப்ல அவங்க போயிருவாங்க. போனதுக்கு அப்புறமாக வயது முதிர்ந்த பிறகு அவர்களை பார்ப்பதற்கோ பராமரிப்பதற்கோ யாருமே இருக்க மாட்டார்கள். இன்றைய உலகம் என்ன சொல்லுது? திருமண வாழ்க்கை கூடாதுங்குது. குடும்ப வாழ்வியல் முறை என்னத்துக்கு, நான் எதுக்கு கணவனுக்கு கட்டுப்படணும், நான் எதுக்கு ஒரு சிஸ்டத்துக்குள்ள போகணும், எனக்கு எதுக்கு மாமியார் வீடு, நான் என்னத்துக்கு இருக்கணும், இப்படியான லிபரல் பேச்சு பேசக்கூடிய பெண்களுடைய கடைசி நிலை என்னவாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏதோ ஒரு முதியோர் இல்லத்திலேயோ இல்லை உடல்நிலை சரியில்லாமல் தான் சம்பாதித்த காசு, தான் வாங்கின பென்ஷனு, தான் வாங்கின ரிட்டையர்மெண்ட் அமௌண்ட்டு எல்லாத்தையும் தூக்கிட்டு போய் தன்னுடைய ஆரோக்கியத்திற்காக செலவழிக்கக்கூடிய அந்த நிலையில் தான் அவர்களுடைய கடைசி காலம் முடியும். இது எப்படிப்பட்ட வாக்குறுதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சைத்தானுடைய வாக்குறுதின்னு சொல்லலாம். சைத்தான் சொல்றான்ல, இந்த பழத்தை சாப்பிட்டீங்கன்னா உங்களுடைய எல்லாம் நீங்கள் வந்து மலக்குமார்கள் ஆயிருவீங்க, நித்திய ஜீவன் ஆயிருவீங்க, உங்களுக்கு சாவே வராது, இப்படியெல்லாம் ஆசை வார்த்தை கூறி எப்படி சைத்தான் நம்மளுடைய தாய் தந்தையரை ஏமாற்றினானோ அதே போன்று இன்றைய தஜ்ஜாலிய உலகம் நமக்கு பொய்யான கருத்துக்களை கூறி நம்மளையும் வழிகெடுத்து கொண்டிருக்கிறது. அப்ப இந்த மாதிரியான வழிகேடு கடைசியில எப்படி போய் முடியும்னா, வயசாகி ஒண்ணுமே இல்லாம இதுக்கு மேல எந்த உறவையும் நாம் தேடிக்கொள்ள முடியாதுங்கிற சுச்சுவேஷன்ல போய் உட்காரும் போதுதான் அவங்களுக்கு புரியும். என்ன புரியும்? அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு நம்ம லைஃபு, நம்ம இவ்வளவு நாள் வந்து தற்குறித்தனமாக செயல்பட்டு கொண்டிருந்தோம், இப்போதான் நமக்கு கண்ணு திறந்துருக்கு, இப்போதான் நம்ம இதை பார்க்குறோம், அப்போ நம்ம முன்னாடி இருந்த அந்த லைஃப் ஸ்டைல் தான் சரி, ஒரு குடும்பவியல் முறை தான் சரி அப்படிங்கிறத புரிஞ்சிக்க முடியும். இப்போ இருக்கிற இந்த கார்பரேட் கல்வியுடைய நிலை இப்படி இருக்க, Islam த்தினுடைய குடும்பவியல் கொள்கை எப்படி இருக்கு? அது வந்து ரொம்ப அடிமைப்படுத்தக்கூடிய முறையா? அது வந்து இருக்கிறதுல ரெஸ்ட்ரிக்ஷனான மோடா? இம்மை வாழ்க்கைக்கும் மறுமை வாழ்க்கைக்கும் பொருந்தாத ஒன்றா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது இம்மைக்கும் மறுமைக்கும் பயனளிக்கக்கூடிய ஒன்று. இந்த கார்பரேட் கல்வி முறையில் போனீங்கன்னா, இந்த கார்பரேட்டுடைய வாழ்க்கை முறையில் நீங்கள் போனீங்கன்னா, ஆரம்ப காலகட்டம் உங்களுக்கு இன்பமாக இருக்கும். பிறகு என்ன ஆயிரும்? பெண்கள் ஏமாற்றப்படுறாங்க, அதனால கடைசி காலகட்டம் அவங்களுக்கு ஒரு நிர்கதியான சூழலை ஏற்படுத்தி விடுகிறது. ஆனால் இஸ்லாமிய வாழ்வியல் குடும்பவியல் முறை எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆரம்ப முறை அவர்களை நெறித்தவர விடாமல் பராமரித்து பாதுகாத்து கரெக்டான முறையில் கொண்டு போய் கடைசி நேரத்தில் மரணத்திற்கு பின்னால் உள்ள வாழ்க்கையையும் சொர்க்கத்திற்குரிய வாழ்க்கையாக மாற்றி தரும். அதற்காக தான் நம்ம என்ன தலைப்படுத்திருக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முன்மாதிரி முஸ்லிம் பெண்கள். இந்த இடத்துல முன்மாதிரி முஸ்லிம் பெண்கள்னா என்னென்ன முன்மாதிரிகளை காட்டலாம்? நிறைய முஸ்லிம் பெண்கள் இருக்கிறாங்க, மூமினான பெண்கள் இருக்கிறாங்க, சஹாபிய பெண்கள் இருக்கிறாங்க, நம்மளுடைய கடந்த கால வாழ்க்கையில கூட வாழ்ந்த பெண்கள் இருப்பாங்க. ஆனா எல்லாரையும் முன்மாதிரியாக காட்டிட முடியுமா இந்த சிற்றுரையில அப்படின்னு எனக்கு தெரியல. ஆனா எல்லார்ட்டையும் இருக்கக்கூடிய அடிப்படை பண்புகளை ஒரு சின்ன ஹதீஸ் நமக்கு புரிய வைக்குது. என்ன ஹதீஸ் அப்படின்னு சொல்லும்போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து சொல்றாங்க, ஒரு பெண் 4 காரணங்களுக்காக திருமணம் முடிக்கப்படுகிறாள். 4 காரணத்துக்காண்டி ஒரு பொண்ணு வந்து கல்யாணம் பண்ணப்படுறா. ஒன்று என்ன? அழகுக்காக. இன்னொன்று என்ன? செல்வத்துக்காக. இன்னொன்று என்ன? குடும்ப பாரம்பரியத்துக்காக. இன்னொன்று என்ன அப்படின்னு கேட்கும்போது நல்லொழுக்கம், மார்க்கம் அப்படின்னு சொல்றாங்க. தீனுக்காக அப்படின்னு சொல்றாங்க. தீனுக்காக அந்த பொண்ணு திருமணம் முடிக்கப்படுறா. இப்படி 4 காரணங்களை சொல்லிட்டு இதுல தீனுக்காகவே நீங்கள் திருமணம் செய்யுங்கள்ங்கிறாங்க. தீனுக்காக மட்டுமே ஒரு பொண்ணை நீங்க தேர்ந்தெடுங்க. தீனுக்காக ஒரு பெண்ணை தேர்ந்தெடுக்காமல் வேறு காரணங்களுக்காக ஒரு பெண்ணை ஒருவர் தேர்ந்தெடுக்கிறார் அப்படின்னு சொன்னா அவருடைய மூக்கு மண்ணை கவட்டும் அப்படிங்கிறாங்க. அது அவ்வளவுதான், அவர் நாசமா போயிடுவார், அவருடைய லைஃபே குப்பையா போயிடும் அப்படிங்கிறாங்க. அப்ப இங்க இருக்கக்கூடிய அழகோ செல்வமோ குடும்ப பாரம்பரியமோ யாருக்கு வேணாலும் பிறப்பின் அடிப்படையில் கிடைக்கலாம். ஆனால் தீன் என்பது, வாழ்க்கை நெறி என்பது, மார்க்கம் என்பது நாம் பின்பற்றுவதால் தான் கிடைக்கும். அது நம்ம பிறப்புலேயே கிடைக்கிறதா? நம்ம பிறக்கும் போது நம்ம வெள்ளையா தான் பிறக்கணும், நம்ம மூக்கு இந்த சைஸ்ல தான் இருக்கணும், நம்ம திட்டமிட்டு பிறக்கிறது கிடையாது. அல்லாஹ் எப்படி கொடுத்துருக்கிறானோ அந்த அடிப்படையில் நம்ம பிறந்துடுறோம். நம்ம செல்வந்தர்கள் வீட்டில் தான் பிறக்கணும்னு சொல்லி நம்ம தேடி பிடிச்சு பிறக்கிறது கிடையாது. அதையும் அல்லாஹ் தான் விதிக்கிறான். குடும்ப பாரம்பரியம் என்பதும் இயல்பாக அமைவது தானே தவிர நாம் திட்டமிட்டு இந்த குடும்பத்தில் தான் பிறக்க வேண்டும், இவர் உயர்ந்த குலத்தவர், இவர் வயிற்றுல பிறந்தாதான் நம்ம நல்ல குடும்ப பாரம்பரியத்தோட இருக்க முடியும் அப்படிங்கிற பேர்ல நம்மளால பிறக்க முடியாது. ஆனால் இந்த தீன் என்பது நாம் நம்முடைய வாழ்க்கை நெறியை முறைப்படுத்திக் கொள்வதில் இருக்கிறது. அப்ப Islam இந்த விஷயத்துல சொல்லுதுன்னா, ஒரு ஆண் பெண்ணை இப்படித்தான் தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று சொன்னால் அப்ப எல்லா பெண்களும் இப்படி இருந்தா எந்த பொண்ணை தேர்ந்தெடுக்கிறதுன்னு கன்ஃபியூஸ் ஆகுமா? அழகா இருக்கிற பொண்ணோட தீன் இருந்தா அந்த பொண்ணை தேர்ந்தெடுக்கிறதுல தப்பாகுமா? இல்ல செல்வத்தோட இருக்கிற பெண்ணுகிட்ட தீன் இருந்தா அந்த பெண்ணை தேர்ந்தெடுக்கிறது தப்பாகுமா? குடும்ப பாரம்பரியத்தோட இருக்கிற பெண்ணுகிட்ட தீன் இருந்தா அந்த பெண்ணை தேர்ந்தெடுக்கிறது தப்பாகுமா? இருக்காது. எந்த விதத்திலையுமே இது எதுவுமே குற்றமாகாது. ஆனால் இந்த தீன் என்கிற வாசகம் இல்லாமல், இந்த தீன் என்கிற வாழ்க்கை நெறி இல்லாமல் ஒரு பெண்ணை செல்வத்துக்காகவோ அல்லது அழகுக்காகவோ அல்லது குடும்ப பாரம்பரியத்திற்காகவோ ஒருவர் தேர்ந்தெடுத்தால் அவருடைய வாழ்க்கை மூக்கு மண்ணை கவட்டுங்கிற மாதிரியான நிலைக்கு போகுது. அப்ப இப்படிப்பட்ட பெண்கள் அந்த குடும்பத்துல போய் சேரும்போது என்ன நடக்குது? மௌலானா மௌதூதி ரஹ்மவுல்லா அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு பெண் திருந்தி விட்டால், ஒரு பெண் தன்னுடைய வாழ்க்கை நெறியை தீனுக்கானதாக ஆக்கிவிட்டால் அந்த சமுதாயத்திற்கு நற்செய்தி சொல்லுங்கள், அந்த சமுதாயம் திருந்தி விடுங்கிறார்.
ஏன்னா ஒரு சமுதாயம் அடுத்த தலைமுறையை உருவாக்கக்கூடிய பங்களிப்பு யாருக்கு அதிகம் இருக்கிறது? பெண்ணுக்கு தான் இருக்கிறது. ஏன்னா இஸ்லாமிய குடும்பவியல் அதைத்தான் போதிக்கிறது. ஒரு பெண்ணு வேலைக்கு போனா வேலைக்கு போறதுங்கிறது வந்து தப்பு கிடையாது. எந்த விதத்தில் அப்படின்னு சொல்லும்போது குடும்ப நிலையை பராமரிப்பதற்கு, குடும்ப நிலைக்கு பக்குவமாக அந்த இடத்துல பங்களிப்பு செய்வதற்கு தேவை அப்படிங்கிற சுச்சுவேஷன்ல போகலாம். ஆனால் இது என்னுடைய கெரியர், இது என்னுடைய பேஷன், நான் என்னுடைய இஷ்டத்துக்கு தான் இருப்பேன், இது எனக்கு பிடிச்சிருக்கு, நான் அதை செய்வேன் அப்படிங்கிறதுக்காக ஏதோ ஒரு கார்பரேட் நிறுவனத்துக்கு இரவு பகலாக உழைத்து விட்டு கணவனுக்கும் குடும்பத்தாருக்கும் எந்த விதமான உதவியோ இல்லை வந்து பங்களிப்போ செய்யாமல் தன்னுடைய வேலை, தன்னுடைய இஷ்டம், தன்னுடைய பொறுப்பு என்று அவர்கள் சுற்றி கொண்டிருந்தால் அந்த குடும்பம் நிலைக்குதா? நிறைய நிறுவனங்களில் வேலை பார்க்கக்கூடிய பெண்கள் அதிகமாக விவாகரத்து வேலையில தான் போயிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு தவறான உறவுகளுக்கு போயிடுறாங்க. இப்படியாக குடும்ப விரிசல்கள், தவறான நோக்கங்கள், இப்படியாக பிரிவினைகள் உண்டாகிறது. இதையெல்லாம் விளக்கமாக பேசுவதென்றால் இன்னும் ஆதாரமாகவே சொல்லலாம். ஆனால் இந்த சிற்றுரையிலே எப்படி சொல்ல முடியும் அப்படிங்கிற அடிப்படையில் நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறோம். அப்ப யதார்த்தத்தில் நம்ம பார்க்கும்போது Islam தீனுடைய வாழ்க்கை நெறி என்பது நம்மளுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அங்கம். இது இல்லை என்றால் இம்மையுடைய வெற்றியும் இல்லை, மறுமையுடைய வெற்றியும் இல்லை. இம்மையிலே நிம்மதி கிடையாது, மறுமையிலே நிம்மதி கிடையாது. ஒரு இந்த இரண்டு வாழ்வில் உங்கள் கண் முன்னால் நிற்கிறது. சொர்க்கமும் இருக்கிறது, நரகமும் இருக்கிறது, நெருப்பும் இருக்கிறது, தண்ணீரும் இருக்கிறது. எதை தேர்ந்தெடுக்க போகிறோம் என்பது நம் கையில் தான் இருக்கிறது. ஆனால் சரியான விஷயத்தை தேர்ந்தெடுக்க வேண்டும். சொர்க்கத்தை நோக்கிய அழைப்பில் நாம் பயணிக்க வேண்டும். இன்ஷா அல்லாஹ் அப்படி சொர்க்கத்தை நோக்கி பயணிக்கக்கூடிய மக்களாக சொர்க்கத்தில் நம்மை சந்திக்கக்கூடிய பாக்கியத்தை இறைவன் தருவான் என்று கூறி தர வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து என்னுடைய இந்த உரையை நிறைவு செய்கிறேன். வாஹுர்தாமான் அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
يؤتي الحكمة من يشاء ومن يؤت الحكمة فقد أوتي خيرا كثيرا.